Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinu's Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை முப்பத்தி நான்கு. அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்க அந்த பெரிய அலங்கரிக்கப்பட்ட மேடையில் உதயமானர் ராமும் மீராவும். வான வேடிக்கையும் பட்டாசும் விண்ணை பிளக்க ராம் தனது வலதுகை முட்டியை மடக்கி மீராவை பார்க்க அதனோடு அவள் கையை கோர்த்து நடந்து வந்தனர் இருவரும். பிரணதியோ லக்ஸிடம், ஏன் மச்சி உங்க அண்ணன் ஒவ்வொரு என்கேஜ்மெண்ட்டுக்கும் இப்படிதான் என்ட்ரி கொடுப்பாரா என்க. அஃப்கோர்ஸ் மச்சி, சூப்பரா இருக்குல்ல என்றான். வெக்கமே இல்ல என்க. லக்ஸோ அவளை கேள்வியாக நோக்கினான். பின்ன ஏதோ மொத முறை என்கேஜ்மெண்ட் நடக்கிறது போலதான். மிச்சம் மீதி பட்டாசு இருந்தா எதுக்கும் பத்திரப்படுத்தி வைங்க மச்சி, அடுத்த என்கேஜ்மெண்ட்க்கு யூஸ் ஆகலாம் என்றாள். அதிர்ந்தவன், அடுத்த என்கேஜ்மெண்ட்டா? மீண்டும் மீண்டுமா? அப்படி சொல்லாத மச்சி, என்ன பாரு, மீ பாவம் இல்லையா என்க. ம், அப்படி வா வழிக்கு. உங்க அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ற எண்ணத்தை கைவிட்டுட்டு நீ கல்யாணம் பண்றதுக்கான வழியை பாரு மச்சி என்க. புரியல மச்சி என்றான். கவனமா கேளு, பார்ட்டிக்கு ஸ்டெஃபி வந்திருக்காங்க, நீ போய் ஸ்டெஃபியை கரெக்ட் பண்ணு, நான் போய் என்று வார்த்தைகளை விழுங்க. நீ போய் சொல்லு மச்சி என்றான் புருவம் சுருக்கி. நான் போய் ஜேய கரெக்ட் பண்றேன் என்றாள் விழிகளை உரட்டி. யார் அந்த வளர்ந்து கட்டவனையா மச்சி, முடிவே பண்ணிட்டியா என்க. ம் என்று தலையாட்டினாள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராம் என்று ஜேக்கப் பொக்கையை நீட்ட, thanks for coming Jacob என்றான் ராம். It's my pleasure என்றவன், கங்க்ராச்சுலேஷன் மீரா என்று அழுத்தமாக கூற அவளோ தடுமாற்றமாக thanks என்று கூறி தலை கவிழ்ந்து கொண்டாள். ராம் ஜேக்கப்பை போட்டோவிற்கு போஸ் கொடுக்க தன் அருகில் நிற்குமாறு அழைக்க மீராவின் அருகில் நின்ற அவன் உதவியாளனோ அவள் கையில் ஒரு துண்டு சீட்டை திணித்துவிட்டு சென்றான். இது யாரு கண்ணில் படக்கூடாதோ சரியாக அவள் கண்ணில் பட்டது. ஆம், பிரணதி பார்த்து விட்டாள். அப்பொழுதுதான் அவனையும் உற்று நோக்க அந்த உதவியாளனை எங்கோ பார்த்தது போல் தோன்றிற்று. மச்சி என்று அதிர்ந்தவாறு தேட லக்ஸ் அங்கு எங்கும் இல்லை. ஓடிச் சென்று ஒரு தாதி பெண்ணிடம், அக்கா ஸ்டெஃபி எங்கேயாவது பார்த்தீங்களா என்பதற்கு நீச்சல் குளம் அருகில் பார்த்ததாக கூறினர்.
நீச்சல் குளம் நோக்கி விரைந்தவள் தயக்கமாக எட்டி பார்க்க இருவரும் நீச்சல் குளத்தின் மேல் அமர்ந்து கப்பல் விட்டு கொண்டிருந்தனர். தலையில் அடித்த பிரணத்தியோ, அதானே ராம் சார் தம்பி நீ எப்படி இருப்ப என்று ஓடி வந்தவள், மச்சி ஒரு முக்கியமான விஷயம், சீக்கிரம் வா என்று கையை பற்றி இழுக்க முகத்தை சுளித்தாள் ஸ்டெஃபி. சோ சாரி மச்சி, பாரு I am very busy என்க ஆத்திரமானவளோ, டேய் மச்சி ஏதாவது அசிங்கமா சொல்லிருவேன், அப்புறம் பின்னால உட்காந்து ஃபீல் பண்ணாத என்றாள். ஓகே ஓகே ஈஸி என்றவன், ஸ்டெஃபி டார்லிங் ஏதோ பெரிய ப்ராப்ளமா, நான் போனா மட்டும்தான் சரி செய்ய முடியுமா, ஸோ ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். அதுக்குள்ள நம்ம கப்பல் அதோ பாரு அந்த சென்டருக்கு போயிருக்கணும், தள்ளிக்கிட்டே இரு, வந்ததும் உனக்கு கத்தி கப்பல் செய்ய சொல்லி கொடுக்குறேன் என்க உறைந்து விட்டாள் பிரணதி. வாமச்சி கண்ணு வைக்காத எங்க லவ்வை பார்த்து என்று அவளை இழுத்து சென்றான். அடுத்த சில நிமிடங்களில் நகங்களை கடித்த வண்ணம் தவசிரன் பரத் லக்ஸ் அமர்ந்திருக்க, சாமி சத்தியமா என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், எவ்வளோ உரிமையா கையை பிடிச்சு கொடுத்துட்டு போனான் தெரியுமா, நான் அவரையும் எங்கேயோ பார்த்திருக்கேன் என்க அவளை முறைத்தான் லக்ஸ். அங்கிருந்த ஒரு சிறுவனை அழைத்து மேடையில் மீராவிற்கு கீழே கசக்கி போட்டிருந்த அந்த துண்டு சீட்டை எடுத்து வருமாறு தவசிலன் கூற அவனும் சென்று எடுத்து வர அதை பார்த்து விட்டான் ஜேக்கப்பின் உதவியாளன். பாஸ் என்று அதிர, போய் சமாளி என்றான் ஜேக்கப் பியர் கிளாஸை பார்த்தவாறு. அவனும் அச்சிறுவனை இடிப்பது போல் தட்டிவிட சுமித்ராவின் மேல் விழுந்தது. என்ன எழுதியிருக்குமோ, அன்னைக்கு தெரிந்தால் அமர்க்களம் ஆகிவிடும் என்று சமாளிக்க தந்தையை அனுப்பினர் லக்ஸும் பரத்தும். படித்த சுமித்ரா முன் தயக்கமாக நின்றிருந்தார் தவசீலன். ஒரு முறை கேள்வியாக பார்த்தவர், பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட் நடக்குது, இப்போ போய் என்ன நக்கல், போங்க போய் பாப்புவுக்கு சாப்பாடு எடுத்து வாங்க, நான் அங்க உட்கார்ந்திருக்கேன் என்றவாறு சென்றவர் அதை கசக்கி எறிய தவசீலன் மகன்களை கண்காட்டிவிட்டு சென்றார். அதை எடுத்து வருமாறு பிரணதியை தள்ளிவிட்டனர் இருவரும். தேவைதான் எனக்கு என்று முறைத்தவள் அடிமேல் அடி வைத்து சென்று எடுப்பதற்குள் மற்றொரு கரம் அதை எடுத்துவிட்டது. மூவரும் அதிர்ந்து விழிக்க அதை பிரித்து படித்த ராமு கண்களை சுழலவிட்டான். போச்சு போச்சு என்று திரும்ப லக்ஸும் பரத்தும் அங்கு இல்லை. செடிகளுக்கு பின்னால் சென்று மறைந்து கொண்டனர். பாவிங்களா, நீங்கெல்லாம் நல்லா வருவீங்கடா என்று எண்ணியவாறு ஓட முற்பட்டவளை, ஏய் நில்லு என்றான் ராம். அவளோ மனதினுள் அம்மா பகவதி காப்பாத்துங்க என்றாலும் பொய்யாக புன்னகை செய்து, என்னையா சார், சொல்லுங்க சார் என்றாள். கூர்மையாக பார்த்தவாறு அவளுக்கு அருகில் வந்தவன், என்னது இது என்றான் அந்த துண்டு சீட்டை உயர்த்தி பிடித்தவாறு.
மெசேஜ் சார் என்க. யாருக்கு என்றான். யாருக்கோ என்றவளிடம் வாட் என ராம் வினவ, இல்ல இல்ல உங்களுக்கு, ஹிஹி உங்களுக்கேதான் சார் என்றாள். அவனோ மார்பில் கை கட்டி அவளை உற்று நோக்க அந்த இடைவெளியில் காகிதத்தில் இருந்ததை படித்து விட்டாள். ரகசியம் பேச வேண்டும், தோட்டத்துக்கு வா என்றிருக்க அப்பா என்று நிம்மதி பெருமூச்சு விட்டவள், அவ்வளோதானா, சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு, நான் கூட என்னவோ பெருசா இருக்குமே நினைச்சேன் என்று எண்ணும் போதே அவள் முன் சொடக்கிட்டவன், இது என்னன்னு கேட்டேன் என்றான். அதான் ரகசியா சார், அதுவும் எங்க பேசணும்னு எழுதியிருக்கு என்று யோசித்தவள், ஆ தோட்டத்துல தோட்டத்துல வச்சு பேசணும் என்று திருட்டு விழி விழிக்க, இதுவும் தோட்டம்தான் என்றான். ஆமால என்றவள், ரகசியம் என்னன்னா சார், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு சாத்துக்குடி பை போட ஆள் இல்லை, யாராவது ரெண்டு பேர் இருந்தா அனுப்புங்களேன் உதவிக்கு என்றதும் இப்போது அதிர்ந்து விழிப்பது ராம் முறையாயிற்று. என்ன இப்படி முழிக்காரு என்று எண்ணியவள், பரவாயில்ல சார், நான் பரத் டாக்டர் கிட்ட கேட்டுக்கிறேன் என்று விட்டு ஓட, ஏய் நில்லு என்றான். கண்களை இறுக மூடி திறந்தவள், சொல்லுங்க சார் என்க. அதென்ன ரகசியம் பேசணும், தோட்டத்துக்கு வான்னு ரெஸ்பெக்டே இல்லாம எழுதியிருக்க என்றான். நொந்து விட்டாள் பிரணதி. டேய் தடிமாடு, உன் கல்யாணமே அந்தரத்துல ஆடிக்கிட்டு இருக்கு, இதுல இங்க ஒண்ணுதான் இவனுக்கு குறை என்று எண்ணியவள், எழுதுறதுக்குள்ள இங்கு தீர்ந்து போச்சு சார், பெண் இருந்தா கொடுங்க, ஃபில் பண்ணி கொடுக்கறேன் என்றாள் பாவமாக. இரு பக்கமும் தலையாட்டியவன், பார்ட் டைம் இப்போ ஃபுல் டைம் பைத்தியம் ஆயிடுச்சு போல, இவளெல்லாம் வச்சு ரெண்டு வருஷம் எப்படி சமாளிச்சானோ இந்த பரத் என்று விட்டு செல்ல அவன் சென்ற அடுத்த நொடி ஓடி வந்தனர் பரத்தும் லக்ஸும். என்ன மச்சி என்னாச்சு என்று லக்ஸ் வினவ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க ரெண்டு பேரும் யாரு, உங்களை பார்த்ததா ஞாபகமே இல்லையே என்று விட்டு அவள் செல்ல லக்ஸை பார்த்து கண் சிமிட்டிய பரத்தோ, ஃப்ரீயா விடு, பிரணதியை பத்தி எனக்கு நல்லா தெரியும், இன்னும் பதினஞ்சு நிமிஷத்துல டாக்டர் டாக்டர்ன்ட்டு புது விஷயத்தோட ஓடி வருவா பாரு என்று நகைத்தனர். விறுவிறுவென சென்ற பிரணதியோ, முதல்ல இங்கிருந்து ஓடிடணும், பேசாம இந்தியன் எம்பசிக்கு ஒரு மொட்டை கடிதாசி அனுப்பிட வேண்டியதான். ரெஸ்பெக்டட் ஆபீசர், ஒரு அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்காங்க, மூத்தவன் என் கிட்னி எடுக்க பாக்குறான், கடைசி ரெண்டு பேரும் அவன் கையால என் உயிர் எடுக்க பாக்குறாங்கன்னு ஒரு கடிதம் எழுதிட வேண்டியதான் என்று புலம்பிக் கொண்டே சென்றவள் டொங்கென யார் மீதோ மோத, சாரி என்றவளின் மனம் அந்நேரம் வரை இருந்த நிலை மாறி காற்றில் பறக்க துவங்கியது. ஹாய் ஜே என்க.
It's okay, உனக்கு ஒன்றும் ஆகலையே என்றான். எனக்கு ஒன்றும் இல்லை ஜே, ஜஸ்ட் பாறாங்கல்ல மோதினது போல இருந்தது, அவ்வளோதான் என்றாள். ம் குட் என்று விட்டு அவன் செல்ல, ஜே நில்லுங்க என்று ஓடி சென்று குறுக்கே நின்றவள், என்ன ஜே ரொம்ப எண்ணி எண்ணி பேசுறீங்க? ஓகே அதை விடுங்க, ஒரு வழியா மச்சி உயிரை வாங்கி தெரிஞ்சுக்கிட்டேன் என்றாள். அவனோ புருவம் சுருக்கி கேள்வியாக நோக்க, அதான் மறந்துட்டீங்களா, டேட்டிங் என்றால் என்ன என்க. அவனோ அவன் உதவியாளனை நோக்க, என்ன பாஸ் ஏதோ பித்தகோரஸ் தேற்றம் என்றால் என்னன்ற போல சொல்லுது இந்த பொண்ணு, பேசாம அவளை போட்டுட்டுமா பாஸ் என்றவனே உறுத்து விழித்தான் ஜேக்கப். சாரி பாஸ் என்றவன் அவ்விடத்தை விட்டு நகர, லுக், பார்க்க அப்பாவி பொண்ணு போல இருக்க, இந்த மாதிரி முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க கிட்ட பேசாத, அது உனக்கு நல்லதில்ல என்று விட்டு செல்ல, ஆனா உங்களை தான் எனக்கு நல்லா தெரியுமே என்பதற்கு விழித்தான் ஜேக்கப். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நமக்குள்ள ஏதோ இருக்கு, எனக்கு நல்லா தெரியும். இப்ப கூட நான் ஏன் விலகி நின்று பேசிட்டு இருக்கேன்னு தோணுது. நீங்க பக்கத்துல இருக்கும்போது நான் ரொம்ப சேஃபா இருக்கிறது போல தோணுது. நீங்க யாரு? உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் என்க. மென்டலா நீ, உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க யாரு நீங்க யாருன்னா? I'm Jacob, ராமுக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு பேசாம போறேன் என்று விட்டு செல்கின்றவனை வெளிநீர் பொங்க பார்த்து நின்றாள் பிரணதி. எதிரில் வந்த அவன் உதவியாளன், என்னாச்சு பாஸ் என்க. பலார் என்று அவன் கன்னத்தில் அறைய, ஏன் பாஸ் என்றான். இது அவளை போட்டட்டுமான்னு கேட்டதுக்கு. மைண்ட் your language என்றவன் திரும்பி அவளை பார்க்க அவள் இன்னும் அதே இடத்தில்தான் நின்றிருந்தாள். உன் பேர் என்ன? பிரணதி. என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கா? இல்ல என்ற உரையாடல் அவன் காதில் ரீங்காரமிட தலையை உலுக்கி அங்கிருந்து வெளியேறினான் ஜேக்கப். இதை தூரத்திலிருந்து பார்த்த பரத்தோ, யாருடா அந்த அக்குள்ள கட்டி வந்த மாதிரி நடந்து போறது? அதுவும் அதுக்குள்ள பிரணதிக்கு அவனை எப்படி தெரியும் என்க. தெரியல டைனி, பட் அவளோட க்ரஷ்ன்னு சொன்னான். அதென்ன அக்குள்ள கட்டி வந்தவன், உனக்கு அவனை போல பாடி இல்லைன்னு பொறாம என்ற லக்ஸின் வாயை பொத்து என்பது போல் சைகை செய்தான் பரத். நிச்சயதார்த்தம் இனிதே நிறைவடைய மூன்று நாட்கள் சென்று விட்டது. இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம். அதற்கு மாலத்தீவு செல்ல வேண்டும். அதனிடையே லக்ஸையும் பிரணதியையும் அழைத்த பரத்தோ, இதுல சில ப்ரீ வெட்டிங் போட்டோஸ் இருக்கு, உங்களுக்கும் ஏதாவது சஜஷன் இருந்தா சொல்லலாம், will change accordingly என்க. இருவரும் ஒவ்வொரு போட்டோவையும் பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடா நீங்களே பார்த்துக்கிட்டா எப்படி, ஏதாவது சொல்லுங்க என்க.
என்ன கன்றாவிடா டைனி இது, இதுக்கெல்லாம் ராமண்ணா ஒத்துக்குவார்னு எப்படி நம்புற என்க. டேய், அண்ணாவுக்கு கையப்புடி காலைப்புடி இடுப்பு புடின்னா தான் கோவம் வரும். பட் இந்த ஸ்டில்ஸ்ல பேர் ரெண்டு பேரும் தனித்தனியா தான் இருக்காங்க. பட் லுக்கிங் எப்படி ரொமான்டிக்கா இருக்கு. நிச்சயம் இதை எடுக்கும்போது அண்ணாவுக்கு மீராக்கா மேல ஒரு சின்ன தாட்டாவது வரும் என்றான். ரொமான்டிக்கா? டாக்டர், இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு ரொமான்டிக்காவா இருக்கு என்று ஒரு போட்டோவை ஜூம் செய்து காட்ட அதில் மணமகள் வயல்வெளியில் வெள்ளை துணியை போர்த்தி கொண்டு ஓடுவது போலவும் அவளை வெள்ளை துணியை பறக்க விட்டவாறு மணமகன் விரட்டுவது போலவும் காட்சி இருக்க அதிர்ந்து விழித்தான் லக்ஸ். இது ப்ரீ வெட்டிங் ஷூட்டு போல இல்ல டாக்டர், ஏதோ ஹோட்டல் ரூம்ல இருந்து போலீஸ்க்கு பயந்து பாதி மிஷன்ல எழுந்து ஓடுறது போல இருக்கு என்றாள். லக்ஸோ, you mean middle of the mission மச்சி என்க. ஆமா மச்சி, நல்லா பாரேன் என்றாள். ஆமா மச்சி, அப்படிதான் இருக்கு. பட் இதுல ராமண்ணாவை வச்சு பார்த்தா வேற லெவல்ல இருக்கே என்க. எனக்கு அதை விட உங்க அண்ணாவை இந்த ஸ்டில்ல பார்க்க தான் ஆசை மச்சி என்றாள் ஒரு போட்டோவை காட்டி. அதில் வயல்வெளியில் மணமகன் ஒரு தோளில் மணப்பெண்ணையும் தலையில் பட்டு தலையணையும் பவானி போர்வையும் சுமந்து செல்வது போல் காட்சி. அதை பார்த்து மூவரும் ஹாஹாவென சிரிக்க, வாட்ஸ் கோயிங் ஆன் here என்ற அழுத்தமான குரல் பின்னிருந்து வர திரும்பாமலே தெரிந்தது யாரென்று. ஊசி விழுந்தால் கூட சத்தம் வரும் அளவிற்கு அமைதி நிலவியது அவர்களுள்.